ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் ரியா. Welcome to Zeal Girls. இன்றைக்கி நம்ம ஜீல் கேர்ள்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கோயில் பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் பேர்மானி. அந்த கோயில் நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக இருக்குது. 1000 வருஷத்துக்கு மேலே அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்பீரமாக இருக்குது. இந்த கோயிலை யார் கட்டினாருன்னு பார்த்தீங்கன்னா சோழ மன்னன் ராஜராஜ சோழன். முன்னாடி காலத்தில் இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த கோயிலை தஞ்சை பெருவுடையார் கோயில்னு சொன்னாங்க. ஃபைனலாக அந்த கோயிலை தஞ்சை பிரகதீஸ்வரர்னு சொல்கிறாங்க. எல்லா கோயில்லையுமே சாமிக்கு மேலே குட்டி கோபுரம் இருக்கும். சாமிக்கு என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா பெரிய கோபுரம் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் சாமிக்கு மேலே பெரிய கோபுரம் இருக்குது. அந்த கோபுரம் பார்த்திங்கன்னா ஒரே கல்லால் செய்யப்பட்டுள்ளது. கோயிலை கட்டுறதுக்கு அவங்களோட அக்கா தான் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அக்கா பேர் குந்தவை. பார்த்திங்கன்னா சாமி பார்த்திங்கன்னா லிங்க வடிவத்தில் இருப்பார். இதுக்கு என்ன அர்த்தம்னா சாமி வந்து உருவம் இல்லாதவர், அவர் எல்லா இடத்துலையும் இருப்பார். லிங்கத்தோட உயரம் பார்த்திங்கன்னா 12 அடி. அதே உயிர் எழுத்துக்கள் எத்தனை? 12. லிங்கத்தோட பீடம் பார்த்திங்கன்னா 18 அடி. அதே மெய் எழுத்துக்கள் 18. நந்தியை பற்றி சொல்ல மறந்துட்டேனே. நந்தி வந்து சிவனுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் பெருசாக இருக்கும்.
அது எப்படி சொல்ல?
கோபுரத்தோட உயரம் பார்த்திங்கன்னா 216. அதே உயிர்மெய் எழுத்துக்கள் அதே 216. கோபுரத்துக்கும் நந்திக்கும் இடையில பார்த்திங்கன்னா 247 அடி. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? அதே 247.
40.
தமிழ் மேலே அவருக்கு அவ்வளோ பாசம். இந்த கோயிலை இவங்க கட்டும் போதுலேயே பார்த்திங்கன்னா பல்லாண்டு வாழணும் என்று நினச்சாங்க. அதே மாதிரி இப்போ வரைக்கும் அதனால தான் அந்த கோயில் பார்த்திங்கன்னா கம்பீரமாக நிற்கிது. இவ்வளோ பெரிய கம்பீரமாக பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழனுக்கு பெரிய சல்யூட். நம்ம முன்னோர்கள் விட்டுட்டு போனதை பாதுகாப்பாக பத்திரமா பார்த்துக்கணும், அது நம்ம கடமை. Thanks for வாட்சிங். பாய், டேக் கேர். எல்லாம் வீட்டில் சேஃபாக இருங்க. பாய்.